ஓசூர் மாநகரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் எனது பூத் தமிழக வெற்றிக் கழக பூத் சிறப்பு பயிற்சி பட்டறை. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் வார்டு பூத் நிர்வாகிகளுக்கு சிறப்பு பயிற்சி பட்டறை நடைபெற்றது. பயிற்சி பட்டறை மாவட்ட கழக செயலாளர் வேந்தக்கரசன் என்கிற வடிவேல் தலைமையில் நடைபெற்றது. இது தொடர்ந்து பூத் நிர்வாகிகளை நேரில் அழைத்து வார்டு, கிளை மற்றும் பூத் நிர்வாகிகளுக்கு சிறப்பு பயிற்சி பட்டறை அளிக்கும் வகையில், அதாவது வார்டு, கிளை, பூத் என்றால் என்ன, SIR என்றால் என்ன, உறுப்பினர் சேர்க்கை முகாம் எவ்வாறு நடத்த வேண்டும், கிளை கழகத்திற்கு உண்டான பணிகள் என்ன, பூத் நிர்வாகிகளுக்கு உண்டான பணிகள் என்ன என அனைத்து விவரங்களையும் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. மற்றும் கட்சி வளர்ச்சி பற்றியும் வருகிற தேர்தலில் ஒவ்வொரு பூத்திலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் எப்படி செயல்பட வேண்டும். இந்த நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட செயலாளர் ஜி சுரேஷ் அவர்கள், மேற்கு மாவட்ட பொருளாளர் தொல்காப்பியன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அன்வர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பிரதீப், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நாகராஜ், செயற்குழு உறுப்பினர் மதுரவாணி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நந்தகுமார், ஓசூர் மாநகர செயலாளர் தேவர்கரசன், ஓசூர் மாநகர இணை செயலாளர் பிரசன்னா, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பாத்திமா, இணை அமைப்பாளர் செல்வி, தளி ஒன்றியம் சுரேஷ், அஞ்செட்டி ஒன்றியம் புற்ற பேரூராட்சி, தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி சந்தோஷ், ஓசூர் ஒன்றிய செயலாளர் பிரபாகரன், கெலமங்கலம் சுரேஷ் மற்றும் கழக பேச்சாளர் நிஷா பன்னீர்செல்வம் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.